Jothidam with Priyam YouTube channel நேயர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் பிரியம்வதா. ஜோதிடம் சார்ந்த பல தகவல்களை பெற ஜோதிடம் வித் பிரியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் செய்யவும். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் மிகவும் மங்களகரமாக பார்க்கப்படுற குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு பகவான் கடந்த ஆண்டுலேருந்து sukkiran ஆளப்படுற ஒரு ரிஷபராசியில் பெயர்ச்சித்து வந்தார். இப்போ மே பதினாலாம் தேதி ரிஷபராசியிலிருந்து புதனால் ஆளப்படுற மிதுன ராசிக்கு மாற இருக்கிறார். ஜோதிட ரீதியாக குரு பகவான் ஒரு சுபகிரகமாகவே பார்க்கப்படுறாரு. சரி, இனி பன்னெண்டு ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நாம் காண்போம். மேஷ ராசி அன்பர்களுக்கு குரு அதிர்ஷ்டஸ்தானமாகிய ஒன்பதாம் வீடு மற்றும் விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் வீட்டோட அதிபதியா இருக்காரு. இந்த பெயர்ச்சி அப்போ உங்களோட ராசியின் மூன்றாவது வீட்டுல நுழைவார். குரு பெயர்ச்சியின் பலன் காரணமாக உங்களுக்கு சோம்பல் அதிகரிக்கும். இதனால பணி செய்கிற இடத்துலையும் வாழ்க்கையில பிற பகுதிகளிலும் நீங்க தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மதம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு மிகவும் ஆதரவு கரம் நீட்டுவார்கள். அவர்களுடன் நிறைய இடங்களுக்கு நீங்கள் சுற்றுலா செல்லும் வாய்ப்பு அமையும். உங்களுடைய சகோதர சகோதரிகளுடனான உறவுகள் மேம்படும். அதன் மூலம் நீங்க மகிழ்ச்சியை காண்பீர்கள். தொழில் சம்பந்தமாகவும் வியாபாரம் சம்பந்தமாகவும் முன்னேற்றம் ஏற்படும். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவுகள் சம்பந்தமா இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வியாபாரம் சம்பந்தமா நீங்க உங்க வியாபாரத்தை விரிவடைய செய்வீங்க. சமூகத்துல உங்களோட மதிப்பும் மரியாதையும் கூடும். தந்தையுடனான உறவுகள் இனிமையாக இருக்கும். அக்டோபர் மாதத்துல உங்களோட குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிலவும். உங்களோட வீட்டில் பூஜை அல்லது திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். அதன் பிறகு டிசம்பர் மாதத்துல குரு மூன்றாம் வீட்டில் வக்ர நிலையில இருப்பதால உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு சற்று மனசங்கடங்கள் ஏற்படலாம். மேலும் பணியிடத்திலும் நீங்கள் சக ஊழியர்களோட நடத்தையினால தொந்தரவுகளை ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, வியாழக்கிழமை தோறும் நீங்கள் உங்கள் ஆள்காட்டி விரல்ல தங்க மோதிரத்தில் நல்ல தரமான மஞ்சள் புஷ்பராகம் அல்லது தங்க ரத்தினத்தை அணிஞ்சு வர்றது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களே, குரு உங்கள் வீட்டிற்கு எட்டாம் அதிபதியாகவும் பதினொன்றாம் அதிபதியாகவும் இருக்கிறாரு. இந்த பயிற்சி அப்போ உங்களோட ராசிக்கு இரண்டாம் வீட்டில் நுழையிறாரு. இந்த குரு பயிற்சியின் பலன் காரணமாக உங்களோட பேச்சில் தீவிரம் இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் உங்களோட வார்த்தைகளை கவனமாக கேட்பாங்க. மேலும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களோட ஆலோசனைகளை கேட்டு நடப்பாங்க. இந்த குரு பயிற்சி உங்களோட குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் திருப்தியும் கொடுக்கும். ஆனால் பணத்தை சேமிப்பதில் சில சிக்கல்கள் இருக்க வாய்ப்புண்டு. அதனால் உங்களோட வருமானத்தில் ஒரு பகுதியை நீங்கள் சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்யலாம். உங்களோட முன்னோர்களோட தொழிலை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துடன் வியாபாரம் செய்வதனால சிறப்பான முன்னேற்றம் அடைய வாய்ப்பு இருக்கும்.
வேலை செய்கிற இடத்துல நல்ல ஆதாயம் உண்டாகும். மதம் சம்மந்தப்பட்ட செயல்களில் ஈடுபடுவீங்க. நிதி சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்க ஆதாயம் அடைவீங்க. மத சம்மந்தப்பட்ட சுற்றுலா சென்று வர வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய குடும்ப நபர்களுடைய ஆதரவு பெருகும். நீங்க வேலை செய்கிற இடத்துலயும் ஒரு நல்ல முன்னேற்றம் அமையும். உங்களுடைய வீட்டில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும். டிசம்பர் மாதத்துல மட்டும் உங்களோட பேச்சில் சற்று கவனமாக இருப்பது உங்களோட வேலை செய்கிற இடத்துலையும் சரி, உங்களோட குடும்ப உறுப்பினர்களோடையும் சரி பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும். உங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, வியாழக்கிழமை தோறும் அரச மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி வருவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை இந்த குரு பெயர்ச்சியானது கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களே, குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாவது மற்றும் பத்தாம் வீட்டினுடைய அதிபதி ஆவார். உங்களுடைய சொந்த ராசியில குரு பெயர்ச்சி ஆகிறதுனால நீங்க உங்களோட குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகளை பெறுவீர்கள். குழந்தை பாக்கியம் பெற விரும்புகிற தம்பதிகளா நீங்க இருந்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான கனவு நனவாகும். கல்வி சம்பந்தப்பட்டமா உங்களுக்கு வெற்றியே உண்டாகும். நீங்க நினைச்ச படிப்பை படிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில உங்களுக்கு உண்டாகும். சிலருக்கு திருமண வாய்ப்புகள் உண்டாகும். நீங்க திருமணமாகாதவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆதாயம் உண்டாகும். திருமணமானவங்களா நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். மேலும் உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் அமையும். நீங்க சமூகத்துல செல்வாக்கு மிக்க மற்றும் மரியாதைக்குரிய நபர்களை சந்திப்பீங்க. இதன் மூலம் நீங்க வியாபாரத்துல நல்ல லாபம் மற்றும் சமூக முன்னேற்றமும் அடைவீங்க. உங்கள் அதிர்ஷ்டம் மேம்படும் மற்றும் உங்களின் கஷ்டங்கள் குறையும். அக்டோபர் மாதத்துல குரு உங்களோட இரண்டாவது வீட்டுக்கு செல்வதனால பணம் தொடர்பான சிக்கல்கள் நீங்கும். செல்வத்தை குவிப்பதில் நன்மைகள் தரும். மேலும் நீங்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த வெற்றியை பெறுவீர்கள். டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு உடல்நல குறைபாடுகள் ஏற்படலாம். மேலும் திருமண உறவுகள் மற்றும் வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வாய்ப்புண்டு. சற்று கவனம் தேவை. உங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, வியாழக்கிழமை தோறும் ஏதேனும் ஒரு கோவிலுக்கு உளுத்தம்பருப்பை தானமாக கொடுத்து வருவது நன்மை பயக்கும். கடக ராசிக்காரர்களே, குரு பகவான் உங்களுக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். இந்த குரு பெயர்ச்சினால உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் குரு நுழையிறதுனால வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு பணம் செலவாகும் காலமாக அமையும். மேலும் நீங்கள் பல நல்ல செயல்களையும் செய்வீர்கள். வழிபாடு, மதம், ஆன்மீக யாத்திரைகள் மற்றும் சமுதாய நலன்களுக்காக பணத்தை செலவிடுவீர்கள். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உங்களுக்கு மன நிறைவை தருவதோடு மட்டுமல்லாம சமூகத்துல ஒரு மரியாதையும் கொடுக்கும். மதம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் மற்றும் நீண்ட பயணங்களுக்கு வலுவான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். வெளிநாடு வாய்ப்பு வேண்டி நீங்க முழு மனதுடன் முயற்சி செய்தால் வெளிநாடு செல்வதிலும் வெற்றி கிடைக்கும்.
இந்த நேரத்தில் நீங்கள் உங்களோட ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வர வாய்ப்புள்ளது. உங்களோட குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மாமியார் உடனான உறவுகளில் உங்களுக்கு முன்னேற்றம் அமையும். அவங்களிடமிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியும் வரும். வரக்கூடிய அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய மாதமாக அமையும். நல்ல கல்வி, நல்ல செல்வம், குழந்தைகள், திருமண வாழ்க்கை, வியாபாரம் மற்றும் அதிர்ஷ்டம் ஆகியவற்றில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு ராஜயோகம் போன்ற பலன்களையும் தரும். டிசம்பரில் குரு வக்ர நிலையில் பன்னிரெண்டாவது வீட்டிற்குள் நுழைவதால் உடல்நல பிரச்சனைகள் மற்றும் செலவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கான பரிகாரம் என்னவென்றால் வியாழந்தோறும் ஸ்ரீஹரி விஷ்ணுவை வழிபட வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களே, குரு உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கும் மற்றும் எட்டாவது வீட்டிற்கும் அதிபதியாவார். இந்த குரு பெயர்ச்சியின் போது குரு பகவான் உங்களின் ராசிக்கு பதினொன்றாவது வீட்டில் நுழைகிறார். உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும் காலமாக இருக்கும். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்கான பாதை எளிதாகி நல்ல வருமானம் கிடைக்க ஆரம்பிப்பீர்கள். உங்களின் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். குரு உங்களின் ராசிக்கு மூன்றாவது வீடு, ஐந்தாவது வீடு மற்றும் ஏழாவது வீடு ஆகியவற்றில் பார்வை செலுத்துவதால் இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு திருமணம் வாய்ப்பு அமையும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகள் உண்டாகும். மேலும் குழந்தை பாக்கியம் வேண்டி இருந்து வந்த தம்பதிகளுக்கு குழந்தை வரமும் கிடைக்கும். இதுவரை கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். திடீர் பண ஆதாயமும் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் பரம்பரை மூலமாக சில வகையான சொத்துக்களை பெறவும் வாய்ப்புண்டு. உடன் பிறந்தவர்களுடன் உங்களின் உறவு மேம்படும். அக்டோபர் மாதத்தில் உடல் நலனில் சற்று கவனம் தேவை. டிசம்பர் மாதம் பதினொன்றாவது வீட்டில் வக்ர நிலையில் குரு நுழையும் போது பணம் சம்பாதிக்க நீங்கள் கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதில் சற்று தாமதமும் ஏற்படலாம். உங்களுக்கான பரிகாரம் என்னவென்றால் வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் நிறத்திலான பொட்டு அல்லது குங்கும பொட்டு வைத்து வருவது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நான்கு மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாவார். இந்த பயிற்சியின் போது உங்கள் ராசியிலிருந்து பத்தாவது வீட்டிற்கு நுழைகிறார் குரு பகவான். இந்த நேரத்தில் நீங்கள் பணியிடத்துல சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். உங்களோட பணியிடத்துல நீங்கள் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட வேண்டியிருக்கும். உங்களுக்கு தெரியாத வேலையிலையும் கூட நீங்கள் பொறுப்பேற்று அதை கற்றுக்கிற மாதிரியான சூழல் உங்களுக்கு அமையும். அப்படி நீங்கள் புது வேலையிலையும் பொறுப்பேற்று கற்றுக்கொண்டு அதில் நீங்கள் தேர்ச்சியும் அடைவீங்க. உங்களோட குடும்ப பொறுப்புகளையும் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. குரு உங்களோட இரண்டாவது வீடு, நான்காவது வீடு மற்றும் ஆறாவது வீடை பார்க்குறாரு. இதனால நீங்கள் உங்களோட செல்வத்தை குவிப்பதற்கான காலமாக இந்த காலம் அமையும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் அன்பாக பழகி அவங்களுடைய அன்பையும் ஆதரவையும் நீங்கள் பெறுவீங்க. மேலும் அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய நிதிநிலை மிகவும் வலுவாக இருக்கும். திருமண உறவுகளும் வலுவடையும்.
உங்களுடைய காதல் வாழ்க்கையும் இனிமையாகும். குழந்தை பாக்கியம் வேண்டி இருக்கும் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். டிசம்பர் மாதத்துல மட்டும் நீங்க குரு வக்ர நிலையில இருக்கிறதுனால பணியிடத்துல மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். உங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, வியாழக்கிழமை தோறும் ஏதேனும் ஒரு கோவிலுக்கு தீபம் ஏற்றுவதற்காக நெய் கொடுத்து உதவுவது நல்லது. துலா ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மூன்றாவது மற்றும் ஆறாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்காங்க. இந்த குரு பயிற்சியின் போது ஒன்பதாம் வீட்டிற்கு நுழைகிறாரு குரு பகவான். இந்த நேரத்துல உங்களுக்கு உங்களுடைய மத நம்பிக்கை வந்து அதிகரிக்கும். சமய காரியங்கள்ல ஆர்வமுடன் ஈடுபடுவீர்கள். மத பயணங்கள், யாத்திரைகள்னு மேற்கொள்வீங்க. போராடி அதிக முயற்சிகளை மேற்கொண்ட பின்னரே நீங்க எந்த ஒரு செயலையும் வெற்றி பெற மாதிரியான காலமா இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு அமையும். அப்படி நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். சகோதர சகோதரிகளுடைய ஒத்துழைப்பால உங்களுக்கு பணி வேகம் அடையும். குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து முதல் வீடு, மூன்றாம் வீடு மற்றும் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதனால கல்வி மற்றும் உயர்கல்வியில் நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். குழந்தை பாக்கியம் வேண்டி இருக்கும் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சமய காரியங்கள்ல வெற்றியும் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு உங்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுடைய உறவுகள் மேம்படும். நீங்க அக்டோபர் மாதத்துல உங்களுடைய பணியிடத்துல சில குழப்பங்களை சந்திக்க நேரிடும். டிசம்பர் மாதத்துல குரு வக்ர நிலையில இருப்பதால நீங்க உங்க பணியிடத்துல சில சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். மேலும் உங்களுடைய தந்தையோட உடல் நலத்துல சற்று கவனம் செலுத்துவது நன்மை. உங்களுக்கான பரிகாரம் என்னவென்றால், நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு விரதம் இருந்து வருவது சிறப்பு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இரண்டாவது மற்றும் ஐந்தாவது வீட்டிற்கு அதிபதியாகிறார். இந்த பெயர்ச்சியின் போது உங்களின் வீட்டிற்கு எட்டாவது வீட்டில் நுழைகிறார் குரு பகவான். இப்படி குரு உங்களுடைய எட்டாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிறதுனால நீங்கள் மிகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. பணியிடத்துல நீங்கள் சில தடைகளை சந்திக்க வேண்டி வரும். உங்களுடைய மதம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் அதிகமாக ஈடுபடுத்தப்படுவீங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். நிதி இழப்பும் ஏற்படும். உடல்நலக்குறைவுகள் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த நேரிடும். உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். குரு பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடு, இரண்டாம் வீடு, மேலும் நான்காம் வீட்டுக்கு அவருடைய பார்வையை செலுத்துறதுனால உங்களுடைய மாமியார் வீட்டிலேருந்து சில நல்ல செய்திகளை நீங்கள் கேட்பீங்க. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய செலவுகள் அதிகரிக்கும். வெளியூர் சம்மந்தப்பட்ட பயணங்களும் அமைய வாய்ப்பு இருக்குது. இது தவிர உங்களுக்கு திடீரென பண வரவும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதோட உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய மாமியாரோட குறுக்கீடு அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அக்டோபர் மாதத்தில் நீங்கள் அனைத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் வெற்றி பெறுவீங்க. அதிர்ஷ்டம் வலுவாக இருக்கும். வேலை சம்மந்தமாக மாற்றம் ஏற்பட்டு நல்ல பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். பிறகு டிசம்பர் மாதத்தில் குரு மறுபடியும் எட்டாவது வீட்டுக்கு வர்றதுனால நீங்கள் பணம் மற்றும் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனம் செலுத்துவது உங்களுக்கு நன்மை பயக்கும்.
உங்களுக்கான பரிகாரம் என்னவென்றால், நீங்கள் வியாழக்கிழமை தோறும் ஸ்ரீராம் ரக்ஷா ஸ்தோத்திரத்தை கண்டிப்பாக பாராயணம் செய்வது நன்மை பயக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் லக்னம் மற்றும் நான்காவது வீட்டின் அதிபதி ஆவார். இந்த குரு பெயர்ச்சியின் போது உங்களுக்கு ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் அவர் நுழைகிறார். இந்த குரு பெயர்ச்சியில உங்களோட திருமண உறவுல இனிமை அதிகரிக்கும். உங்களுக்கும் உங்களோட மனைவிக்கும் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் குறைஞ்சு அன்பு அதிகரிக்கும். நீங்க ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து பொறுப்புணர்வோடும் அர்ப்பணிப்பு உணர்வோடும் செயல்படுவீங்க. எந்த தொழில் செய்தாலும் அதிலும் உங்களுக்கு நல்ல வெற்றியையே பெறுவீர்கள். நீண்ட காலமாக நீங்க நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்ய வேண்டும் நினைச்சதெல்லாமே இந்த காலகட்டத்தில் செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் உங்களுடைய பதினொன்றாவது வீடு, முதல் வீடு மற்றும் மூன்றாவது வீட்டை பார்ப்பார். அதனால இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு மிகவும் நன்மை தரும் காலமாகவே அமையும். உங்களுடைய வருமானத்துல முன்னேற்றம் அமையும். உங்களோட முடிவெடுக்கும் திறன் வந்து நன்றாகவே இருக்கும். அக்டோபர் மாதத்துல நீங்க ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்களையும் பெறுவீங்க. உங்களுடைய மாமியாரிடமிருந்து உங்களுக்கு சில நல்ல செய்தியும் வரும். இருப்பினும் நீங்க உங்களுடைய உடல்நிலையில கவனம் செலுத்துவது நல்லது. மேலும் நீங்க டிசம்பர் மாதத்துல வியாபாரம் சம்பந்தமாகவும் திருமண வாழ்க்கை சம்பந்தமாகவும் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, வியாழக்கிழமை தோறும் குரு காயத்ரி மந்திரத்தை நீங்க பாராயணம் செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு நன்மை பயக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு குரு மூன்று மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகிறார். இந்த குரு பெயர்ச்சியின் போது உங்களோட ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருப்பாரு குரு பகவான். ஒரு புறம் உங்களோட வேலையில நல்ல பலன்களை நீங்க பெறுவீங்க. மறுபுறம் நீங்கள் உங்களுடைய உடல் நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து நீங்க சந்திக்க நேரிடும். மேலும் அமிலத்தன்மை, அஜீரணம், செரிமான அமைப்பு தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் கொழுப்பு தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும் என்றாலும் அக்டோபர்ல குரு ஏழாவது வீட்டிற்குள்ள நுழைந்தவுடன் இவை அனைத்திலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். பொருளாதார வளமும் உண்டாகும். உங்களுடைய மனைவியின் ஆதரவையும் நீங்க பெறுவீங்க. திருமண உறவுகளில் முன்னேற்றம் ஏற்படும். திருமணமாகாதவங்களுக்கு திருமண வாய்ப்புகளும் அமையும். உங்களுடைய முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய வியாபாரமும் முன்னேறும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெறுவீர்கள். இதற்கு பின்பு குரு டிசம்பர் மாதத்தில் வக்ர நிலையில் இருப்பதால் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மை தரும். உங்களுக்கான பரிகாரம் என்னவென்றால், வியாழக்கிழமை தோறும் வாழை மரத்தில் வெல்லம் மற்றும் உளுந்து சேர்த்து வழிபடவும். கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இரண்டாவது மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது வீட்டிற்கு நுழைகிறார் குரு பகவான். இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு உங்களுடைய நிதி நிலையை அதிகரிக்க வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுக்கும்.
உங்களுடைய நிதி சம்பந்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். மேலும் விரும்பிய ஆசைகளும் நிறைவேறும். உங்களுடைய வருமானம் உயர்வு பெறும். குரு பகவான் உங்களின் ஒன்பதாம் வீடு, பதினொன்றாம் வீடு மற்றும் முதல் வீட்டை பார்ப்பதால் உங்களுடைய மதிப்பு உயரும். உங்களுடைய குழந்தைகளும் பண்புள்ளவராக மாறுவார்கள். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றியை பெறுவீர்கள். உயர்கல்வியிலும் உங்களின் வெற்றி அதிகரிக்கும். உங்களின் நிதி நிலையையும் நீங்கள் அதிகரிப்பீர்கள். பிள்ளைகள் தொடர்பான நல்ல செய்திகளையும் நீங்கள் பெறுவீர்கள். உங்களின் உடல்நல பிரச்சனைகள் குறையும். முடிவெடுக்கும் திறன் வலுவாக இருக்கும். அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். மேலும் உங்கள் செலவுகளையும் அதிகரிக்கும். அதன் பிறகு டிசம்பர் மாதத்தில் குரு ஐந்தாவது வீட்டில் வக்ர நிலையில் நுழையும் போது நீங்கள் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். மேலும் நிதி சவால்கள் மற்றும் உடல்நல பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் வேலையில் ஏற்ற இறக்கங்களும் நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்களுக்கான பரிகாரம் என்னவென்றால் வியாழக்கிழமை தோறும் குரு காயத்ரி மந்திரம் பாராயணம் செய்து வருவது உங்களுக்கு நன்மை பயக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் முதலாவது மற்றும் பத்தாவது வீட்டிற்கு அதிபதியாவார். இந்த பெயர்ச்சியின் போது உங்களின் ராசியின் நான்காவது வீட்டில் நுழைகிறார். இந்த பெயர்ச்சியின் போது குடும்ப வாழ்வில் சில ஏற்றத்தாழ்வுகள் உண்டாகும். அதே சமயம் நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் நல்ல வெற்றியையும் பெறுவீர்கள். உங்களுடைய வேலையை முழு கவனத்துடன் செய்வீர்கள். இதனால் உங்கள் செயல்திறனில் முன்னேற்றம் ஏற்படும். குரு உங்களுடைய எட்டாம் வீடு, பத்தாம் வீடு மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். இருப்பினும் நல்ல வேலைகளுக்காக செலவுகள் இருக்கும். உங்களுடைய ஆயுட்காலம் அதிகரிக்கும். உங்களுடைய மாமியாருக்கும் இது ஒரு நல்ல காலகட்டமாகவே அமையும். இந்த குரு பெயர்ச்சியின் காலகட்டத்தில் அவங்களும் சில நல்ல பலன்களை பெறுவாங்க. நீங்கள் வேலை சம்பந்தமாக ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு செல்லும் வாய்ப்புகளும் பெறுவீங்க. அக்டோபர் மாதத்தில் குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கும் போது அந்த நேரம் குழந்தைகளுக்கும் பொருளாதார வளத்திற்கும் ஏற்றதாக இருக்கும். காதல் உறவுகளிலும் வெற்றியை பெறுவீர்கள். அதன் பிறகு குரு வக்ர நிலையில் டிசம்பர் மாதத்தில் இருக்கும்போது குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஏற்றத்தாழ்வு பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாக அமையும். மேலும் நீங்கள் பணியிடத்திலும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அப்போதுதான் நீங்கள் வெற்றியை பெற முடியும். உங்களுக்கான பரிகாரம் என்னவென்றால் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை தரிசித்து வருவது சிறப்பு. இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் வீடியோ பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் செய்து பயன்பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.